எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டன்ற மாதிரி கீழ இருந்து கிளம்புறப்ப ஜாலியா தான் கிளம்பணும். ஆனா மேல போனதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு நீங்களே பாருங்க.
என்ன மிஸ்டு, கண்ணு பார்க்கவே முடியல, கண்ணெல்லாம் தண்ணியா வருது.
என்னது இது? திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு. அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா? யார் இதுங்க? நம்ம கூட்டம் தானா?
லிட்ரலி எனக்கு தேவலோகத்துல இருக்க ஃபீலிங் தாங்க இருந்தது. கண்ணை திறக்கவே முடியல, கண்ணுல இருந்து தண்ணியா வருது, கண்ணெல்லாம் கூசுது, கண்ணு மட்டுமா தெரியல, ரோடு கூட தெரியலங்க. வலிக்கு வலிக்கு விழுந்துட்டு இருந்தோம். இந்த மெஷினை வச்சு நடந்து போற இடத்த மட்டும் க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல நடந்தா மட்டும் தான் கால் உள்ள போகாம இருக்கு. அப்படி இல்லைன்னா கால் உள்ள போச்சுன்னா எந்திரிக்கவே முடியல. அவ்வளோ டீப்பா இருக்கு ஸ்னோ. அங்கங்க குட்டி குட்டியா தெரியறதெல்லாம் வீடுங்க தான். புக் பண்ணிட்டு இங்க தங்குவாங்களாமா. இந்த நார்னியா உலகத்துல நீங்க என்ன பண்றீங்கன்னு நீங்க கேக்குறது எனக்கு புரியுது. கீழ இருக்க டிக்கெட் குடுக்குற அம்மா ப்ளூ எக்க கண்டுபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஈஸ்டருக்கு உங்களுக்கு கிஃப்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. அதனால என்னோட பாப்பாவும் உள்ள ஃபுல்லா தேடிட்டே வந்தா. அட இது என்ன இடம்னு சொல்லவே இல்லை பாருங்க, கமெண்ட்ல போடுறேன்.